ராசி சாஸ்திரம் zodiac science அப்படிங்கிற பேரில் ஒரு 15 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டெய்லி 1 மணி நேரம் 15 நாள் வகுப்பு ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற zodiac science அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 நாள் ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த 5 நாள் panjapatchi sastram கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த 5 நாள் numerology அப்படிங்கிற எண் கணிதம். இது மூணும் சேர்ந்த ஒரு வகுப்பு தான் zodiac science அப்படிங்கிற ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற 15 நாள் ஆன்லைன் வகுப்பு. திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு வகுப்பு, சனி ஞாயிறு லீவு, மறுபடியும் அடுத்த திங்கள் முதல் வெள்ளி வரை. இப்படி 3 வாரத்தில் 3 விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர், நடத்துபவர் ஜோதிடர் சத்யா அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் ராசி சாஸ்திரம் அல்லது zodiac science அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வரும். அதில் நீங்கள் 4000 ரூபாய் செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சு இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் 4000 ரூபாய். இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் அக்டோபர் 3ஆம் தேதி வரை மற்றும் அக்டோபர் 20ஆம் தேதி முதல் நவம்பர் 7ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எனவே இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.